Assessment of personality, assessment of personality, ஆளுமை அளவீட்டு முறைகள். ஆளுமை அளவீட்டு முறையில் இம்பார்ட்டண்ட்டாக சிக்ஸ்டீன் பிஎஃப் பதினாறு ஆளுமை கூறுகளை கொண்ட அல்லது ஆளுமை காரணிகளை கொண்ட வினா தொகுப்பு. Sixteen personality sixteen personality inventory factors. இங்கேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இந்த பதினாறு பி பிஎஃப் எதை அசஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆப்டிடியூட்டா ஆட்டிடியூட்டா அப்படின்னு சர்ச் பண்ணும்போது ஆப்ஷன் ஏவில் ஆப்டிடியூட், ஆப்ஷன் பியில் ஆட்டிடியூட், ஆப்ஷன் சியில் இன்ட்ரெஸ்ட்டு, ஆப்ஷன் டியில் பர்சனாலிட்டி அப்படின்னு கொடுத்தா பர்சனாலிட்டி அப்படின்றது சரியானது. பர்சனாலிட்டி ஆளுமை அளவிடுவதற்காக வினாத்தாள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. தென் இந்த சிக்ஸ்டீன் பர்சனாலிட்டி ஃபேக்டர் கொஷினர் பதினாறு வகையான காரணிகளை மையப்படுத்தி வினாத்தாள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். This test was originally developed by Raymond B Cattell B Cattell then Karen Cattell, then Arthur E B Cattell. இந்த மூவரும் தான் என்ன பண்ணாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் இந்த வினா தொகுப்பை முதன் முதல்ல உருவாக்குனாங்க அப்படின்னும். Then since then the test has undergone four revision in nineteen fifty six, nineteen sixty two, nineteen sixty seven to sixty nine and nineteen eighty eight to eighty three. இச்சோதனையின் மறுபதிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு டு தொண்ணூற்றி மூணு. Currently the fifth edition developed by Kahn and Rick Kahn and Rick nineteen ninety four, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. தற்போது இருக்கக்கூடிய பதினாலு வகையான காரணியை மையப்படுத்தி ஆளுமை அளவீட்டு வினா தொகுப்பை யார் உருவாக்குனது அப்படின்னாக்கா Kahn and Rick nineteen ninety four. இந்த இடம் கேள்வி கேட்கலாம். தற்பொழுது ஆளுமையை அளவிடுவதற்கு பதினாறு வகையான ஆளுமை காரணிகள் யாருடைய காரணியை வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா கான் அண்டு ரிக். தென்.
This test is popularly known as sixteen P F. இதை நம்ம பொதுவாக என்னென்னு அழைக்கிறோம் அப்படின்னாக்கா பதினாறு வகையான ஆளுமை கூறை ஷார்ட்டாக சிக்ஸ்டீன் பிஎஃப் என்று அழைக்கிறோம். And is used for age group of sixteen. ரொம்ப ஈஸி. பதினாறு வகையான காரணி கொண்ட ஆளுமை எந்த வயது நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அளவிட முடிகிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அபோவ் சிக்ஸ்டீன், பதினாறு வயதுக்கு மேலே. அப்படி நீங்கள் sixteen factor relate with the sixteen and sixteen and above age group. பதினாறு மற்றும் பதினாறு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஆளுமை கண்டுபிடிப்பதற்கு இந்த பதினாறு வகையான ஆளுமை காரணி பின்பற்றப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல கேள்வி கேட்கலாம், சிக்ஸ்டீன் பிஎஃப்ன்றது எந்த வயது நிலையா கொண்டவர்களை அளவிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் அவங்க என்ன சொல்லலாம்னா ஜீரோ டு டூ இயர்ஸு, பியில் டூ டு டுவெல் இயர்ஸு, சியில் டுவெல் டு நைன்டீன் இயர்ஸு, டியில் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா டியில் நன் ஆஃப் these அப்படின்னு தரலாம். அப்படி சர்ச் பண்ணும்போது பதினாறு வயதுக்கு மேலே, பதினாறு பதினாறு வயதுக்கு வயதுக்கு மேலே அப்படின்னு இருக்கிற சி ஆப்ஷன் சரியானது. சில சமயங்கள் என்னன்னு சொன்னால் சிசு பருவம், பிள்ளை பருவம், குமர பருவத்திற்கு மேல், அடுத்து முதிர் பருவம் மட்டும் அப்படின்னு தரலாம். அப்படி கொடுக்கப்படும்போது சரியான விடையாக குமரப்பருவ வயதிற்கு மேல் அப்படின்றது சரியானது. கேட்கப்படக்கூடிய அந்த ஆப்ஷன் கொடுக்கப்படக்கூடிய முறையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுதல். Then it yield score on sixteen primary trait such as social boldness. Social boldness அப்படின்னா சமூக தைரியம். சோஷியலோடு இன்ட்ராக்ட் பண்ணும்போது ரொம்ப தைரியமாக இன்ட்ராக்ட் பண்ணுறது. தென் டோமினன்ட், டாமினண்ட்டுன்னா நமக்கு தெரியும் ஆதிக்க தன்மை. தென் விஜிலன்ஸ், விழிப்புணர்வோடு விஜிலன்ஸ் விழிப்புணர்வு. Then emotional stability, emotional stability உணர்ச்சி சமநிலை அப்படின்னு சொல்லுவோம், உணர்ச்சி சமநிலை. அண்டு ரூல் கான்சியஸ்னஸ், விதி நனவு நிலை, நனவு நிலையின் அடிப்படையில் விதிகளை வந்து கண்டறியக்கூடியது. இந்த ஐந்தும் மிக முக்கியமான பதினாறு கூறுகளில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடமும் கேள்வி கேட்கலாம். Example social boldness, dominance, vigilance, emotional stability and rule consciousness factors related to assess அப்படின்னு கேட்டாங்கனாக்கா அதே சேமாக பாருங்கள், intelligence, creativity, personality, தென் ஆப்டிடியூட் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா சரியான answer personality. Then it also measure five global factor which are அப்படின்னு சர்ச் பண்ணும்போது இது பொறுத்தளவு உலகளாவிய ஐந்து உலகளாவிய காரணிகளை அளவிட்டது அப்படின்றாங்க. ஒன்று எக்ஸ்ட்ராவர்ஷன். எக்ஸ்ட்ராவர்ஷன்னா அகமுகனை கண்டுபிடிப்பதற்கு இந்த வினா தொகுப்பு பயன்படுத்தப்படுகிறது. தென் ஒருவருக்கு ஆன்சைட்டி இருக்கா, பதட்டம், இரண்டாவதாக பதட்டம் ஆன்சைட்டி இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. தென் டஃப் மைண்ட்னஸ், கடினமான மனநிலை இருக்கிறவங்கள கண்டுபிடிக்கப்படுறது. தென் இண்டிபெண்டன்ஸ், தனித்துவம், இந்த இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தனித்துவத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வினா தொகுப்புகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃப் கண்ட்ரோல்னால் நமக்கு தெரியும் சுய கட்டுப்பாடு. இந்த ஐந்தும் இச்சோதனையின் மூலமாக இந்த வினா தொகுப்பின் மூலமாக கண்டறியப்படுகிறது. அதனால் ஆளுமை அளவீட்டு முறையில் மிக முக்கியமான முறையாக சிக்ஸ்டீன் பிஎஃப் திரும்ப திரும்ப டெட்டு பிஜிடிஆர்பியில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போது இங்கே எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணும்போது பி பதினாறு பிஎஃப் இதை வடிவமைச்சது யார் அப்படின்னா கேட்டல். பொதுவாக கேட்டல் அப்படின்ற ஒரு நினைவில் வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது எந்த வயது நிலைக்கு அளவிடப்படுகிறது, ஏஜ் குரூப் அப்படின்னு கேட்டாங்கன்னா sixteen and sixteen and above அப்படின்றத நினைவில் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிக்ஸ்டீன் ஃபேக்டர்ஸில் ப்ரைமரி ட்ரைட்ஸ், முதல்நிலை காரணிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்று சோஷியல் போல்ட்னஸ், சமூக தைரியம் அப்படின்னு படித்தோம்ல, இல்லை சமூக தைரியம் அப்படின்னு சோஷியல் போல்ட்னஸ். சப்போஸ் இந்த மூன்று கொடுத்துட்டு ஆல் the above அப்படின்னு கேட்கலாம். தென் இதில் நம்ம பர்டிகுலராக உலகளாவிய முறையில் பார்க்கும்போது ஐந்து விதமான ஆளுமை நிலைகள் அல்லது ஆளுமை பிரிவுகளை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் ஒன்று எக்ஸ்ட்ராவர்ஷனை கண்டுபிடிக்கிறாங்க, anxiety, tough mindness, independence and self control. யாருக்கெல்லாம் சுய கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை இந்த வினா தொகுப்பை வைத்து அளவிட்டு கண்டுபிடிக்க முடியும் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது.